அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு, எல்லாருமே தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பதிவு அப்படின்னே சொல்லாங்க. குறிப்பாக வீட்டில் வந்து பணம் சேரவே மாட்டேங்குது, கையில் பணம் நிற்கவே மாட்டேங்குது, எவ்வளவு சம்பாதிச்சாலும் அதுக்கேற்ற மாதிரி செலவு வந்துகிட்டே இருக்குது, பர்ஸில் பணம் இருக்கவே மாட்டேங்குது அப்படின்னு வருத்தப்படுற ஆண்கள் பெண்கள் எல்லாருமே இந்த பரிகாரத்தை செய்ய முடியுங்க. அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஒரு அற்புதமான நாளாக வந்து அமைஞ்சிருக்குது அப்படின்னே வந்து சொல்லாங்க. இறைசக்தி வழிபாட்டிற்காகட்டும், லா ஆஃப் அட்ராக்ஷன் படி ஆகட்டும், இது ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு நாள் அப்படின்னே வந்து சொல்லலாம். அப்படி என்ன சிறப்பு இன்றைக்கி இருக்குது அப்படின்னு பார்த்திங்கன்னா, இன்றைக்கி மார்ச் மாதத்தின் பதினைந்தாம் தேதி, பங்குனி மாதத்தின் முதல் தேதி, நிறைஞ்ச சனிக்கிழமை. இந்த சனிக்கிழமை அப்படிங்கிறது பெருமாள் வழிபாட்டிற்கும் அனுமந்தர் வழிபாட்டிற்கும் சனீஸ்வரர் வழிபாட்டிற்கும் ஏற்ற ஒரு நாளாக கருதப்படுது. மேலும் இதே நாளில் பங்குனி ஒன்று வந்திருக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம்னு சொல்லலாம். ஏன்னா பங்குனி மாதம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா மகாவிஷ்ணு வழிபாட்டிற்கும் சிவபெருமான் வழிபாட்டிற்கும் ஏற்ற ஒரு மாதமாக வந்து கருதப்படுது. மேலும் முருகப்பெருமான் வழிபாட்டிற்கு, அம்பிகை வழிபாட்டிற்கு எல்லாத்துக்குமே ஏற்ற ஒரு வழிபாட்டிற்குரிய மாதமாகவே இந்த மாதம் வந்து இருக்குது அப்படின்னே வந்து சொல்லலாங்க. இறை வழிபாடு சம்மந்தமாக இத்தகைய சிறப்பு இருக்குது அப்படிங்கும்போது லா ஆஃப் அட்ராக்ஷன் படி இன்றைக்கி நமக்கு கேட்டதை கேட்டபடியே கொடுக்கக்கூடிய த்ரீ சிக்ஸ் நைன் அப்படிங்கிற எண்ணுக்கான போர்ட்டலும் வந்து ஓப்பன் ஆகி இருக்குது. அது இங்கே எப்படி ஓப்பன் ஆகி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து மார்ச் மாதம். மார்ச் மாதம் அப்படிங்கிறது மூன்றாவது மாதம். அப்போ இங்கே மூணுங்கிற நம்பர் வந்து நமக்கு கிடைக்குது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஆங்கில தேதி பதினஞ்சு. இதில் வர ஒன்றையும் அஞ்சையும் ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஆறுங்கிற நம்பர் வந்து கிடைக்குது. அடுத்து ஒன்பது அப்படிங்கிற எண் இந்த ஆண்டின் கூட்டுத்தொகையில் வருது. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அப்படின்னு ஆட் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு ஒன்பதுங்கிற எண் கிடைக்கும். அப்போ த்ரீ சிக்ஸ் நைன் அப்படிங்கிறதும் வந்து நமக்கு இங்கே அமைஞ்சிருக்குது. இந்த நாள் ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்த நாளாக இருக்கிறதுனால தான் இந்த நாளில் ஒரு குறிப்பிட்ட முறையில் நம்ம குளிக்கும்போது நமக்கு வந்து இந்த பண வரவில் இருக்கிற அந்த தடைகள் நீங்கி, தரித்திர நிலை நீங்கி, தேக தரித்திரம் பண தரித்திரம் அந்த மாதிரிலாம் வந்துட்டு சொல்லுவாங்க, அதெல்லாம் நீங்கி நல்ல ஒரு செல்வ செழிப்பு உண்டாகும்னு சொல்லி நேற்று இரவு வந்து ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேன். மேலும் இன்னைக்கு காகத்திற்கு ஒரு குறிப்பிட்ட பொருளை மட்டும் நம்ம தானமாக கொடுத்தோம் அப்படின்னாவே நம்மளுடைய கர்மவினைகள் மற்றும் பாவங்கள் நீங்கும் என்பது குறித்தும் அதே பதிவில் வந்து சொல்லியிருந்தேன். நீங்கள் அந்த வீடியோ லேட்டாக பார்த்தாலும் சரி, இன்று இரவு பன்னிரெண்டு மணிக்குள்ளே அதுபோல் தண்ணீரை ரெடி பண்ணி வச்சுட்டாவது உங்களுடைய முகம் கை காலை கழுவிக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு அந்த பொருளை வாங்கி நீங்கள் காகத்திற்கு வந்து தானமாக கொடுங்க.
காகம் பார்க்க முடியாத சூழ்நிலையில் இருக்கிறவங்க எறும்புகளுக்காவது தானமாக கொடுங்க. அடுத்து ஒரு பதிவு போட்டிருந்தேன். இன்றைக்கி எப்போ அந்த வீடியோ பார்த்தாலும் சரி மறக்காமல் ஒரு குறிப்பிட்ட வார்த்தையை மூன்றே முறை மட்டும் உச்சரிங்கன்னு சொல்லி போட்டிருந்தேன். அதுவும் பார்த்திங்கன்னா எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான மெத்தடு தான். அதனால் அனைவரும் அதன்படியும் வந்துட்டு செஞ்சுருங்க. அற்புதமாக இந்த பங்குனி மாதம் உங்களுக்கு அமையும். சரி, இப்போது இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இது நான் முன்பே சொன்ன மாதிரி பணவரவுக்காக நம்ம செய்யக்கூடிய அற்புதமான பரிகாரம் தான். இன்றைக்கி இதை யார் செஞ்சாலும் நிச்சயமாக அவங்க பர்ஸில் பணம் நிரம்பி வழியும். என் பர்ஸில் பணமே நிற்கலன்னு சொல்கிறாங்க பாருங்கள், அவங்க பர்ஸில் எல்லாமே பணம் நிரம்பி வழியும் அப்படின்னே வந்து சொல்லலாம். சரி, இதுக்கு தேவையான பொருள் என்ன, இது எந்த நேரத்தில் செய்யணும், எப்படி செய்யணும் அப்படிங்கிறத பார்த்துடலாம். இது செய்யறதுக்கு பெருசாக நீங்கள் நேரம் காலம் அப்படின்ட்டு பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. இன்றைய நாள் முழுவதுமே பயன்படுத்திக்கலாம். இருந்தாலும் இந்த ராகு காலம் யமகண்டத்தை மட்டும் நீங்கள் ஸ்கிப் பண்ணுறது நல்லது. ராகு காலம் அப்படிங்கிறது இன்றைக்கி காலையில் ஒன்பது மணிலேருந்து பத்து முப்பதுக்கு இடையே உள்ள நேரம். அடுத்து யமகண்டம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா மதியம் ஒன்று முப்பதுலேருந்து மூணு மணிக்கு இடையே உள்ள நேரம். இந்த ரெண்டு நேரத்தை மட்டும் நீங்கள் ஸ்கிப் பண்ணிட்டு மற்ற நேரத்தில் இந்த பரிகாரத்தை செய்யுங்க. இதுக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு கற்பூரவள்ளி இலை வந்து தேவைப்படுது. இந்த கற்பூரவள்ளி இலையை ஓமவள்ளி இலை அப்படின்னு வந்து சொல்லுவோம். நிறைய விதமான மருத்துவ குணங்கள் கொண்டது அப்படின்னு சொல்லலாம். அதே சமயத்தில் பணவசியத்துக்காக செய்யக்கூடிய பரிகாரங்களில் இது வந்து ஒரு மகத்துவம் வாய்ந்தது அப்படின்னே வந்து சொல்லலாம். ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு பலன்களை தரக்கூடியது அப்படின்னு பார்க்கும்போது இந்த கற்பூரவள்ளி இலையை வந்துட்டு சொல்லலாம். இந்த இலையானது இன்றைக்கி உங்களுக்கு ஒன்றே ஒன்று கிடச்சிது அப்படின்னா கூட ஓகே தான். இப்போ உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இது எங்கேயாவது பார்த்தீங்கன்னாலும் நீங்கள் அங்கேருந்தும் பறிச்சுட்டு வந்து வச்சுக்கிறது நல்லது. மேலும் இந்த செடியை இன்றைக்கி நீங்கள் கொண்டு வந்து வீட்டில் நட்டு வைக்கிறதே இன்னும் சிறப்பான பலனை வந்துட்டு உங்களுக்கு கொடுக்கும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. சரி, நீங்கள் வந்து ஒரே ஒரு இலை வந்து எடுத்துக்கோங்க. இந்த இலையை எடுத்துட்டு நல்ல சுத்தமான தண்ணீரில் வந்து கழுவுங்க. முடிஞ்ச அளவுக்கு மஞ்சள் கலந்த தண்ணீரில் கழுவுறது இன்னும் சிறப்பு. இப்போ இது நல்ல ஒரு காட்டன் கிளாத் வச்சு தொடச்சி எடுத்துக்கோங்க. அடுத்து நமக்கு தேவைப்படுறது அப்படின்னு பார்த்திங்கன்னா ரெண்டே ரெண்டு ஏலக்காய் வந்து தேவைப்படுது. இந்த ஏலக்காய் அப்படிங்கிறது மகாலட்சுமி தாயாருக்கு ரொம்ப ரொம்ப பிரியமான ஒரு பொருளாக பார்க்கப்படுது. ஏன்னா இதனுடைய நறுமணம் பார்த்திங்கன்னா அவ்வளவு வந்து வசியத்தன்மை கொண்டது அப்படின்னு வந்து சொல்லலாம். இது ஒரு துளி அளவு நம்ம உணவில் சேர்த்துக்கிட்டோம்னா அந்த உணவு முழுவதுமே வந்து மணக்கும். இது வீட்டில் ஏதாவது ஒரு இடத்துல வச்சோம்னா அந்த வீடு முழுவதும் வந்து மணக்கும்னு சொல்லுவாங்க. அதாவது பெருகும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ இது எங்கே இருக்கோ அங்கே பணமும் வந்து பெருகும் அப்படின்னு வந்து அர்த்தம். மேலும் இன்றைக்கி சனிக்கிழமை நாளாக இருக்குது இல்லையா, பெருமாளுக்குரிய நாளாக இருக்குது. அப்போ அவருக்கு பிரியமான பொருள்னு பார்க்கும்போதும் இந்த ஏலக்காயை வந்து சொல்லலாம். அடுத்து நமக்கு தேவைப்படுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ரூபாய் நாணயம் வந்து தேவைப்படுது. இந்த ஒரு ரூபாய் அப்படிங்கிறதும் மகாலட்சுமி தாயாரின் அம்சம் பொருந்தியதாக பார்க்கப்படுது. இதை எடுத்துக்கோங்க. இதையும் வந்து சுத்தமான தண்ணீரில் வந்து நீங்கள் கழுவிக்கோங்க. அடுத்ததாக நமக்கு தேவைப்படுறது அப்படின்னு பார்த்திங்கன்னா ரெட் கலரில் இங்க் வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் அல்லது ப்ளூ கலரும் எடுத்துக்கலாம், க்ரீனும் எடுத்துக்கலாம். எது வேணாலும் நீங்கள் வந்துட்டு எடுத்துக்கோங்க. பிளாக்கை மட்டும் நீங்கள் அவாய்ட் பண்ணுறது நல்லது. இப்போ நான் சொன்ன இந்த பொருட்களை எடுத்துகிட்டு வடக்கு பக்கம் பார்த்த மாதிரி உட்காந்துக்கோங்க. அதாவது நார்த் ஃபேஸிங் பார்த்த மாதிரி உட்காந்துக்கோங்க. மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா டீப் ப்ரீத் எடுத்துக்கோங்க. அதன் பிறகு நம்ம எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா அந்த கற்பூரவள்ளி இலை, இந்த கற்பூரவள்ளி இலையில் இந்த மகாலட்சுமி தாயாருக்குரிய இந்த சிம்பலை வந்துட்டு நீங்கள் போட்டுக்கோங்க. ஏற்கனவே இந்த சிம்பல் குறித்து நம்மளுடைய சேனலில் நிறைய பதிவுகளில் வந்து பார்த்துருப்பீங்க. புதுசாக பார்க்குறவங்க தெரிஞ்சுக்கோங்க. இந்த சிம்பல் எங்கே இருக்குதோ அங்கே நிச்சயம் வந்து அபரிமிதமான பணவரவு வந்து ஏற்படும். இதை வந்து பணவசியம் தரக்கூடிய இந்த கற்பூரவள்ளி இலையில் நம்ம வரையணும். அதே போல் இந்த ஏலக்காய் இருக்குது பாருங்கள். இந்த ஏலக்காயை எடுத்துக்கோங்க. இந்த ஏலக்காயில் ஒரு புறம் வந்து இதே சிம்பலையே வந்துட்டு நீங்கள் போடுங்க. ரெண்டு ஏலக்காயிலையும் இதே பணவசிய குறியீடு மகாலட்சுமி தாயாருக்குரிய இந்த சிம்பலை வந்துட்டு போட்டுக்கோங்க. இதனுடைய மறுபுறம் திருப்பி இன்ஃபினிட்டி சிம்பல் வந்து போடுங்க. இன்ஃபினிட்டி சிம்பல் அப்படிங்கிறது முடிவில்லாத பணவரவை தரக்கூடிய ஒரு அற்புதமான சிம்பல். இதையும் வந்துட்டு நீங்கள் போட்டுக்கோங்க. இவ்வளவே தான் நம்ம பண்ண வேண்டியது. அந்த இலையில மகாலட்சுமி தாயாருக்குரிய சிம்பல் மட்டும் போடணும். ஏலக்காயில் இந்த சிம்பலையும் போடணும், இன்ஃபினிட்டி சிம்பலையும் வந்து போடணும். அவ்வளவுதான். அடுத்ததாக அந்த ஒரு ரூபாய் நாணயம் இருக்குது இல்லையா, அந்த ஒரு ரூபாய் நாணயத்துலேயும் ஒன்றுன்னு போட்டிருக்குது பாருங்கள். அந்த இடத்துல ஒரு இன்ஃபினிட்டி சிம்பல் வந்து போடுங்க. இப்போ இது எல்லாமே செஞ்சு முடிச்சாச்சு இல்லையா. அடுத்தது இதுக்கெல்லாம் நம்ம வந்து சக்தி உருவேற்றணும். அப்போ எப்படி செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய ரெண்டு உள்ளங்கையும் நல்லா பரபரண்டு தேய்ச்சி அதன் பிறகு உங்களுடைய இடது கையினுடைய அந்த சுக்கரமேட்டு பகுதி, அதாவது கட்டை விரலுக்கு கீழே உள்ள பகுதியில் இந்த கற்பூரவள்ளி இலையை வந்து வைங்க. இதுக்கு மேலே ரெண்டு ஏலக்காயவும் அந்த ஒரு ரூபாய் நாணயத்தையும் வந்து வச்சுக்கோங்க. வலது கை கொண்டு மூடிக்கோங்க. இப்போ கண்களை மூடி I am a powerful money magnet, I am rich, I am a millionaire, I have lots of money, I received more money, இந்த மாதிரி வந்து சொல்லுங்கள். அதாவது நான் பணத்தை ஈர்க்கும் காந்தமாக இருக்கிறேன், என்னை தேடி தினமும் பணம் வந்து கொண்டே இருக்கிறது, நான்கு திசையிலிருந்தும் பணம் என்னை தேடி வந்து கொண்டே இருக்கிறது, என் வீட்டில் செல்வம் நிரம்பி வழிகிறது, அல்ல அல்ல குறையாத செல்வம் என் வீட்டில் இருக்கிறது, என்னிடம் தேவைக்கு அதிகமாகவே பணம் இருக்கிறது. இந்த மாதிரி பாசிட்டிவான மணி அஃபர்மேஷன் வந்து நீங்கள் சொல்லுங்கள். அப்படியே உங்களுடைய வீட்டில் நிறைய பணம் இருக்கிற மாதிரி கற்பனையும் பண்ணி பாருங்கள். அதன் பிறகு இதை நீங்கள் அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டு உங்களுடைய பர்ஸில் பணம் வைக்கக்கூடிய இடத்துல வந்து வச்சுருங்க. இது வந்து அப்படியே இருக்கட்டும், ஒரு மாதம் வரைக்கும் அப்படியே இருக்கட்டும். அடுத்து நமக்கு சித்திரை மாதத்தின் முதல் தேதி வரும் இல்லையா, அந்த சமயத்தில் இந்த ஒரு ரூபாய் நாணயத்தை தவிர மற்ற இந்த இலையும் ஏலக்காயும் நீங்கள் எங்கேயாவது மரம் செடி கொடிக்கு அடியில் வந்துட்டு போட்டுருங்க. உங்களால் முடிஞ்சிச்சுன்னா இது போல் இன்னொரு ரெண்டு மூணு இலை கூட ரெடி பண்ணி உங்கள் வீட்டில் யாரெல்லாம் பணம் சம்பாதிக்கிறாங்களோ, இப்போ உங்கள் கணவர் உங்கள் பசங்க யாராவது வேலைக்கு போயிட்டுருக்காங்க அப்படிங்கும்போது அவங்களுடைய பர்ஸில் ஒன்று, கணவருடைய பர்ஸில் ஒன்றுன்னு நீங்கள் தாராளமாக வந்துட்டு வைக்கலாம். ரொம்ப ரொம்ப சிம்பிளான பரிகாரம். ஆனால் இது மாதத்தின் முதல் தேதி நம்ம இப்படி செஞ்சு வைக்கும்போது மாதம் முழுவதுமே நமக்கு எப்போதுமே பண வரவில் தடையே இருக்காது அப்படின்னு வந்து சொல்லலாம். நம்பிக்கையோடு செஞ்சு பலனடையுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.